ஈழத்தமிழர்கள் அகதிகள் இருக்கிறாங்க இல்லையா, அந்த அகதி முகாம்ல இருந்து அந்த மக்களை விடுதலை பண்ணணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த நாடும், உலக நாடுகள் எந்த நாடும் இப்படி ஒரு கேவலமான விஷயத்தை செய்யறதில்லை. வெளியில வர எல்லாருக்கும் குடியுரிமை தரான். பங்களாதேஷ் வந்தானா குடியுரிமை, வேற எங்க வந்தானா இங்க எல்லாருமே வர்றாங்க. பார்சிகள்லாம் இன்னைக்கு குடியுரிமையோட இருக்கிறாங்க. ஆனா ஈழ அகதிகளை இங்க என்னவா இருக்கிறாங்க? அகதிகளாகவே இருக்கிறாங்க. என்ன நம்ம சொல்றோம் அப்படின்னா, அகதிகள் முகாமில் இருந்து அவங்களை எல்லாரும் விடுதலை பண்ணணும். விடுதலை பண்றது மட்டும் இல்ல, இந்திய குடியுரிமை வழங்கணும். இப்படியான முழக்கங்களோடு உங்களை யாராவது சந்திச்சு ஓட்டு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. இந்த முழக்கங்களை முன்வைக்கலைன்னா இந்த தமிழ்நாட்டோட நலன்ல தமிழர்னு சொல்லக்கூடிய ஒரு நாய்களுக்கும் தகுதி கிடையாது. அவளை விரட்டி அடிச்சிருங்க, ஓட்டு போட தேவையில்லை. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, விவசாயத்திலையும் கடல் வளத்திலையும் கார்பரேட் ஆதிக்கத்தை திணிக்க கூடாது. அப்படி திணிச்சிட்டு இருக்கிறாங்க. மரபணு மாற்றப்பட்ட விதைகளை உடனடியாக தடை பண்ணணும். இந்த முழக்கத்தை யாரும் வைக்கிறாங்களோ அவங்களுக்கும் நீங்க